நம்ம குடுமியான்மலை ரவிச்சந்திரனுக்கு தன்னோட பேருக்கு பின்னாடி அந்த இளங்கலை பட்டத்துக்கு கொடுத்த அந்த பிஏ டிகிரி அது போதல. அது என்ன, ரவிச்சந்திரன் பேரு, ஊர் பேரை குடுமியான்மலை ரவிச்சந்திரன் சேர்த்தாச்சு. சரி, அதுக்கப்புறம் வந்து வாஸ்து சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு ஏசி ரவிச்சந்திரனும் பேரை மாத்தி பார்த்தாச்சு. இதெல்லாம் ஒன்றும் செட் ஆகல. அந்த பிஏங்கிறதுக்கு பின்னாடி அல்லது பேருக்கு முன்னாடி வேற கெத்தா ஏதாவது இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு அவருக்கு ஒரு பொறி தட்டுது. அவர் இந்த சமூக சேவைலாம் செய்யறது, அந்த ட்ரஸ்ட் மூலமா கிடைத்த அனுபவம், அந்த அறிமுகத்துலலாம் அவருக்கு வாழும் வள்ளல், எட்டாம் வள்ளல், அது இதுன்னு பல பட்டங்களை கொடுத்தாங்க. அதுலலாம் மனுஷனுக்கு ஒரு திருப்தி வரல. அந்த டாக்டர் டாக்டர்னு சொல்றாங்களே, அதுனா கொஞ்சம் கெத்தா இருக்கும் போலயே, அது எங்க கிடைக்கும் பாரு அப்படின்னு தங்கிட்ட வேலை பார்க்குறவங்கள்ட்ட சொல்ற அளவுக்கு தான் இருந்திருக்கு. அந்த டாக்டர் பட்டத்தின் மேல அவருக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படுது, ஆசை வருது. அது எங்க கிடைக்கும் அப்படின்னு அவரும் தேடி பார்க்கிறாரு.
தேடணும் தேடணும், கிடைக்கிற வரைக்கும் தேடணும். தேடின கிடைக்காதது எதுவுமே இல்ல.